பெரிய மீன், பெரிய மீன். ஆ அண்ணா இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி அண்ணா பிடிச்சிட்டாரு. காட்டுங்கண்ணா காட்டுங்கண்ணா. அண்ணா தான் பிடிச்சாரு.
மீன் பிடிக்கலான்னு வந்தோம். எங்கள் தூண்டில் ஒன்றும் மாட்டல. இந்த அண்ணன் தான் ஒரு மீன் பிடிச்சாங்க. அந்த மீன் வந்து எங்களுக்கு பாவம்னு கொடுத்துட்டாங்க. நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இதை கொண்டு போய் பொரிச்சு சாப்பிட போகிறோம். அஸ்கரே, யாருக்கு தலை?
சுட்டா தலை எனக்கு எனக்கு எனக்கு
கேமராமேனுக்கு தலையாங்க. பார்ப்போம்.
எனக்கு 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 வாலு வாலு. அடே.
ஓகே.
வெற்றிகரமாக ஒரு மீன் ஃப்ரீயாக வாங்கிட்டோம். இப்போ வாங்க அடுத்த மீன் கிடைக்கும்.
பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு ரெடி ஆகிட்டாங்க. மீன் கடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பையனை மீன் பிடி கூட்டு வந்து பையன் என்ன பண்ணுறான் நீங்களே பாருங்க. இதாங்க சின்ன பிள்ளை பற்றிங்கிறது. என்ன அஸ்கர் பண்ணுற?
மீன் பிடிச்சி வச்சிருக்கான்.
ஒன்னையும் ஒரு
இங்கே பாருங்க, மீன் பிடிச்சி மீன் பிடிச்சிருக்கான் பாருங்க அஸ்கர்.
மீனை பிடிச்சி வச்சிருக்கான்.
வந்து வீட்டுக்கு போய் மசாலா எடுக்க போனோம். போயிட்டு வர கேப்பில் இன்னொரு மீன் பிடிச்சிருக்காங்க. மொத்தம் எங்கிட்ட வந்து ரெண்டு மீன் இருக்கு. அந்த ரெண்டு மீனை மட்டும் நாங்கள் வந்து மசாலா தடையை ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கடையில மாட்டினா அதையும் போட போகிறோம். அடுத்தது என்னப்பா அது?
போடு
ஏ மூணாவது மீன் மாட்டிக்கிட்டுப்பா.
மாசு காமிக்கிறாரு.
உயிர் ஜிலேபியை வெட்டி இன்னும் வந்து இதே இடத்துல வந்து பாலத்தில் வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாங்கள் கேரளா போனோம். அங்கே போய் வந்து என்ன மீன் சாப்பிடலாம்னா ஜிலேபி மீன் வாங்கினோம். மூணு ஜிலேபி மீன் வந்து ஐநூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டோம். கொடுமையாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தா அதே மீனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அந்த வீடியோவும் சீக்கிரமாக வரும், அதையும் பாருங்க. போட்டு விட்றேன். ஏன்டா வந்தோன்னு ஆயிட்டு வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. ரேட்டை கேட்காம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தா நூற்றி எண்பது ரூபா ஒரு மீனுட்டாங்க. இதோட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். மீனை சுத்தம் பண்ணியாச்சுங்க. தண்ணி ஊற்றுற அலசிட்டு பொறிக்க வேண்டியதான். பீஸை பாருங்க எப்படி போட்டிருக்கானே, அப்படியே குட்டி குட்டியாக போட்டாச்சு. இந்த குட்டி பேர்களுக்கு மட்டும் முழு மீன், எங்களுக்கெல்லாம் பீஸ் மீன் மட்டும் தான். இவங்களுக்கு மட்டும் முழு மீனாக கொடுக்க போகிறேன். அது மாட்டிட்டு பெருசு விரால்பா,
இல்லை ட்ரை போய் ஓ ஓ இருங்க ரொம்ப இருக்குங்க.
ஹைலைட்டு.
வீடு வீடு ஆளில் தான் ஆளில் தான் ஆளில் தான் இருக்கு.
இந்த பாருங்க, நம்ம மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த நேரத்துலயே ஒரு பெரிய விரால் பிடிச்சிட்டாங்க பாருங்க. சரியான சைஸுப்பா, முக்கால் கிலோக்கு மேல இருக்கும், ஒரு கிலோ நெருக்கமா இருக்கு.
காமக்க தூங்க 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 தூக்கி கேட்டுங்கண்ணா.
தமிழில் இதை எடுத்துருவோமா?
ஆ
மட்டும் எடுத்துக்குவோம்.
அது இது நல்லா பெருக்கும்.
போய் பார்த்து
இதை பாருங்க, நம்ம விரால் இதாங்க. எப்படிங்க இப்போ விரால் மீனுக்கு பிளான் பண்ணி தான் பையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
அதான் அண்ணா ஜிலேபி கொடுத்தாரு.
ஓகே
ஓகே
சரி வாங்க, நம்ம போய் இந்த மீனை பொறிக்கலாம் வாங்க.
அண்ணா ஹாப்பி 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 பொங்கல் சொல்லிட்டு போங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டு போங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் அன்னைக்கு ஒரு விரால் மீன் கிடைச்சிருக்கு, நமக்கு சிலேபி கிடைச்சிருக்கு. மீன் அலசியாச்சுங்க. இப்போ மசாலா போட்டுட்டு அப்படியே பொறிக்க வேண்டியதான். என்ன மசாலாங்கிறத காட்ட மாட்டேன், ஏன்னா அந்த கம்பெனிக்காரன் எனக்கு எதுவும் பணம் கொடுக்கல. கொடுத்துருந்தானா போட்டிருக்கலாம். அதனால நான் எந்த மசாலான்னு சொல்ல மாட்டேன். இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் இல்லை.
உங்களுக்கு மசாலா பிடிக்குன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
உங்களுக்கு வந்து உண்மையாகவே மீன் வறுவல் மசாலா பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் ஏன் பிடிக்கும், என்ன மீன் பிடிக்குங்கிறத சொல்லிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா ஊறட்டும். அதுக்குள்ளார அடுப்பு செட்டப்பை போட்டு எண்ணெயை ஊற்றி பொரிக்க வேண்டியதான்ப்பா.
ஒரு பீஸ் எடுங்க.
ஓ, சில்லிக்கு தகுந்த பீஸுங்க பாருங்க, அப்படியே முழுசாக சாப்பிடலாம். செம்ம. ஆனால் சிலேப்பியும் வந்து நல்லா சூப்பர் சிலேப்பிங்க. எப்படியும் வந்து ஒரு கிலோவுக்கு என்ன வரல, ஒரு கிலோவுக்கு மூணு சிலேப்பி இருக்கும். முந்நூறு கிராமுக்கு மேலே இருந்தது. செம்ம சிலேப்பி. மசாலா கண்ணு தெரியும் ஓடிவிடு. அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அடுப்பு ரெடி.
ரெடி. அட தணல் செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
தெரியாது,
தெரியாது, மீனை வச்சு பொறுத்தி வந்துட்டா தெரியும். ஆ ஆ ஆ கல்லை வச்சாச்சுங்க.
இங்கே பிடிக்கிறோம்.
இங்க சமைக்கிறோம்.
சரி ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீன் பொரிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எண்ணெயை ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனோடனே அழகாக மீனை பொரிச்சு அப்படியே இங்கேயே நின்று சாப்பிட போகிறோம். சரியாடா?
ம் சாப்பிடலாம்.
ஓகே. உனக்கு வந்து இந்த குஞ்சு மீன் தான். மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள் அம்மாட்ட வீடியோ பார்ப்பாங்க கண்டிப்பாக. சொல்லு, வேப்பெண்ணெயில் இனிமேல் எனக்கு மீன் பொரிச்சு கொடுங்கன்னு சொல்லு.
என்ன
சொல்றா
வேப்பெண்ணெய் மேலேருந்து மீன் பொரிச்சுக்கிடுங்க.
உனக்கு. ஓகே, உனக்கு இனிமேல் வேப்பெண்ணெயில் மீன் பொரிச்சு கொடுங்க. வேப்பெண்ணெய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். மீனுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ நமக்கு வந்து மீன் பிடிச்சி கொடுத்தவங்க கிளம்ப போறாங்களாம். அவங்களுக்கு தேவையான ஒரு விரால் மீன் கிடைச்சிருச்சு. சரி ஓகே, நாளை சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.
மீன் குடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி. நாங்கள் மீன் பொரிச்சு சாப்பிட்டு நாங்களும் கிளம்ப போறோம். சரியா?
வேப்பெண்ணெயில மீன் பொரிச்சா வேற லெவலில் இருக்கும்.
ம் ம் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க.
எதுல பொரிச்சு? வேப்பெண்ணெய்.
வேப்பெண்ணெய்
வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் எதுல இருந்து எடுப்பாங்க?
வேப்பெண்ணெய் வேப்ப இலையிலேருந்து
வேப்ப இலையில இருந்து எடுப்பாங்க. வேப்பெண்ணெய் நீ சொல்ற எதுல இருந்து எடுப்பாங்க?
வேப்ப கொட்டையிலேருந்து.
நல்லா இருக்குமே. நான் வேப்பெண்ணெய் அது நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கும்.
வேப்பெண்ணெய் கசகம் நல்லா இருக்கும்.
கசக்கும் நல்லா இருக்கும். மீன்லாம் பொரிக்க போறோங்க. வாசம் கும்முன்னு இருக்கு. வேப்பன் என்ன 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 வேப்பெண்ணெய்.
வேப்பெண்ணெய். ம்
வேப்பெண்ணெயில பொரிச்ச மீன் வறுவல் வேற லெவல்ல இருக்கு. ஆஹா, வாசமே ஆளை தூக்குதுப்பா. இப்போதான் நம்ம வந்து மீன் வறுவல் செம்மையா ரெடி ஆயிட்டு இருக்குங்க. வாசமே ஆளை தூக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் இருக்கோம். நாலு பேருக்கு தேவையான மீன் செம்மையா ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து எப்படி போட்டுருக்கோம் அப்படின்னா, குட்டி குட்டியா வெட்டி மசாலா போட்டு நல்லா ஒரே கலர் போட்டு பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே எடுத்து சாப்பிட போறோம். வாங்க பார்க்கலாம். வா வா வா, செம்ம வாசம் கும்முன்னு இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்த்து வரல, வந்த இடத்துல மீன் கிடைச்சிது. கிடைச்ச மீனை வெட்டி மசாலா போட்டு பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
மீன்
மீன் பத்து ரூபா. ஆனா மீன் பத்து ரூபா சொல்லு.
மீன் பத்து ரூபா, மீன் பத்து ரூபா.
அட மீன் பத்து ரூபா.
எந்த பீஸ் எடுத்தாலும் மூணு பத்து மூணு பத்து மூணு பத்து.
அவ்வளவுதான், மூணு பத்து தான்.
வாங்க வாங்க வாங்க.
ஆமா, வந்து வாங்கி செல்லுங்கள். ஒன்
நம்ம கவர்மெண்ட் கடைக்கிட்ட இந்த போட்டோம்னு வைக்கி செம்மையா ஓடும்.
ரெண்டு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
இன்னொரு செம்மையா ரெடி ஆயிடுங்க. இப்போ வந்து சாப்பிட போறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஆஹா செம்ம சூடுப்பா. இந்த பாருங்க.
நிமிஷம்
ஆஹா இந்த இருங்க, பஞ்சு மாதிரி வந்துருக்குங்க. செம வேற லெவலு. சாப்பிட போறேன். ம் மீன் ஏ வாங்கடா, சாப்பிடல உங்களுக்கு வேணாமாடா? நான் விட்டேன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
இருங்க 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 இருங்க.
ஆ மீனை தின்னுட்டு முள்ளை எடுக்கலாமா? முள்ளோட திங்கிறேன். ம் வேற லெவலு. சூப்பர் ஓ சூப்பர். ம் ஆஹா
சுட்டுருச்சி.
ஏண்டா ஏண்டா மெதுவா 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 அவசரம் இல்லை. ரித்தீஷ் வாடா வாடா, இங்க இருந்துன்னா காலி ஆயிடும்.
அம்மா இப்போ நல்லா சாப்பிட்றாம்மா. நீங்கள் உங்களோட
ஏ சுவாமி நீ இருந்து சாப்பிடு வா எடுத்துக்கோ. அஸ்கர் எப்படா இருக்கே வேப்பெண்ணெய் என்ன எப்படி ஒருத்தன் சொல்லு, என்ன விஷயத்த சொல்லு, எப்படி பண்ணோன்னு
பையன் மீன்
எப்படி இருக்குன்னு சொல்லுவ அஸ்கரு.
கேமரா சொல்லு.
காசு கொடுத்ததெல்லாம் சொல்லக்கூடாது, உண்மையாக சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு.
கொடுத்த மீனுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும் சொல்லு.
ம் அவ்வளோதானா?
வேற லெவல்ல இருக்கு.
எதில் பொரிச்சோம்?
வேப்பெண்ணெயில.
வேப்பெண்ணெயில பொரிச்ச மீன் சூப்பர். நீ சொல்றா.
வேப்பெண்ணெயில பொரிச்ச மீன் அவ்வளோ அருமையா இருக்கு.
சாப்பிடு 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 சாப்பிடு.
ஆஹா
கடிக்க முடியல.
மசாலா நல்லா சுள்ளுன்னு இருக்குங்க.
அம்மா எப்படி இருக்கு?
வேற லெவலு போ, செம. எதிர்பார்த்தாலாம் வரல. நீங்க வந்து மீன் பிடிச்சி மீன் பொரிச்சு திங்க போறோம்லாம் நினைச்சு வரவே இல்லை. வந்தது சும்மா வந்தோம். வந்த இடத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. பிடிச்ச மீன் இந்த வேல்ட்ட வந்து கேட்டாரு வேணுமாடான்னு. இவன் எனக்கு வேணாட்டான். சரி நம்ம ஏன் வர மீனை வேணான்னு சொல்லணுன்ட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு மசாலா எடுத்துட்டு வந்தேன். வந்த உடனே ஒரு மீன் மாட்டுச்சு. எடுத்து வச்சு எல்லாத்தையும் வெட்டி மசாலா போட்டு பொரிச்சா சுகமே தனி.
மீன் நல்லா இருக்கு. உங்களுக்கு என்ன மீன் பிடிக்குமோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறந்துடாம லைக் பண்ணிடுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், டாடா.
மூக்கு மூக்கு ஓடுது.